ஐந்து நொடியில் எதிரியை சாம்பலாக்கும் இந்தியாவின் அதிநவீன ஆயுதம். நம்ம நாட்டோட பிரம்மாஸ்திரத்தை பத்தி பார்க்கலாம். இந்தியா ரஷ்யா கூட்டணியில் உருவான BrahMos missile உலகிலேயே மிக வேகமான cruise missile. சவுண்டை விட மூணு மடங்கு வேகத்துல பாயும். Mach three B zero. எதிரிய நொடியில் சாம்பலாக்கும் திறன் கொண்டது. நம்ம இந்தியா இப்போ BrahMos MK டவுஐ லெவலுக்கு போயிருக்கு. HypersonicMissile Mach seven வேகம். அதாவது ஒரு மிசைல் டெல்லியிலிருந்து இலங்கை துராம் வரை ரெண்டு நிமிடத்துல அடிச்சு தூக்கும். இது வெறும் ஆரம்பம்தான். இதுதான் எதிர்கால போரில் இந்தியாவின் பதிலடி, அழிக்காமல் அச்சுறுத்தும் வல்லமை. இந்தியா இப்போ quantum powered missiles, A I guided weapons மாதிரியான ஃபியூச்சரிஸ்டிக் திட்டங்களில் இறங்கிக்கிட்டு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போல இன்னும் நிறைய தகவல்களுக்கு Selvopedia IN Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வானம் ஸ்பிளிட் ஆகும் நாள் வெகு தூரத்தில் இல்லை.